தென்கிழக்கில் என் வீட்டில் கட்டு இருக்குது, எல் கட்டு, போர்ட்டிகோ இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குன்னா தென்கிழக்கு என்பது நெருப்பு மூலை, அக்னி. அப்போது நாலு பேருக்கு நான் சாப்பாடாக்கி போட்டிருக்க மாட்டேன். என் வீட்டுக்காருக்கு மட்டும் நான் சாப்பாடாக்கி போட்டிருப்பேன். என் மாமனார் மாமியாரை நான் பட்னி போட்டிருப்பேன். அந்த பாவத்துக்காக இந்த தென்கிழக்கில் குறை இருக்க வீட்டில் இறைவன் என்னை குடியிருக்க வச்சு இந்த ஜென்மம் ஃபுல்லாக எத்தவங்களுக்கு சாப்பாடாக்கி போகிறதே என் வேலையாக போய் என் வாழ்க்கையை முடிஞ்சிடும். அவங்க ஒரு வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்மணியாக இருப்பாங்க. காலையில் எழுந்தால் ஓனர் வீட்டுக்கு போய் சமைச்சு வச்சுட்டு நைட்டு தான் வருவாங்க. தான் வீட்டில் தான் கணவர் கூட சமைச்சு போட முடியாது. ஏன்னா நீ என்ன தவறு செய்கிறாயோ அந்த தவறுக்கு உண்டான தண்டனையை இந்த இயற்கை சரியாக கொடுக்கும். எக்ஸ்ட்ரா வேலை பார்த்தா ஓட்டி சம்பளம் வாங்குறோம்னா நம்ம லீவ் போட்டால் லாஸ் ஆஃப் பே ஆகுதுல, அதே தான் கணக்கு, வேறு எதுவுமே இல்லை. இந்த இயற்கை கிட்ட யாரும் மிஸ் ஆக முடியாது. இந்த இயற்கை நம்மளை ரொம்ப நுணுக்கமாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. நம்ம தனியாக போய் ரூமில் உட்காந்து யோசிச்சு பார்த்தா நம்ம பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் நம்ம என்னென்ன தப்பு செஞ்சுருக்கோம், நம்மளுக்கு என்ன ஈகோ இருக்குது, என்ன பொறாமை இருக்குது, என்ன தப்பு இருக்குன்னு எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் தெரியும்.